சரணம். ஐயன் அருள் உண்டு, என்றும் பயமில்லை, போவோம் சபரிமலை அப்படின்னு பக்தர்கள் எல்லாம் அந்த ஐயப்பனை தேடி போகிறார்கள். அந்த ஐயனை தேடி போகும்போது அந்த வனம் நிறைந்த காட்டுக்குள்ளும் பயமில்லை, அந்த பக்தருடைய வாழ்க்கையிலும் பயமில்லை. ஐயப்பனுடைய விரத காலங்களில் முக்கியமானவை என்னவென்றால், பொய் சொல்லக்கூடாது, புலால் உணவு கூடாது, ஐயப்பனே நினைவாய், அவன் பாதம் சரணடைவாய், அவன் பாதமே சரணம் என்று இருக்க வேண்டும். ஐயப்பனுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் என்றால் அன்னதானம். அன்னதான பிரபுவே என்றுதான் ஐயனை பெரும்பாலும் அழைப்பார்கள். அன்னதானம் செய்வது ஐயப்ப வழிபாடில் மிகவும் சிறந்த வழிபாடாகும். பசியில் ஒருவர் இருந்தால் அவருக்கு உணவு வழங்கி அவர் பசியாரச் செய்தால் அதுவே பெரிய புண்ணியம். இப்பொழுது மாலை அணிவித்து விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் பெரிய வகையான ஆடம்பரமான செலவுகள் அதையெல்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. உங்களால் முடிந்தது 4 நாளைக்கு ஒரு தடவோ, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவோ, இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவோ யாராவது பசின்னு இருப்பவங்களை தேடி சென்று அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். உங்களால் முடிந்தால் கொடுக்க வேண்டும், கஷ்டப்பட்டு கொடுக்க அவசியமில்லை. உங்கள் உழைப்பினால் அந்த உணவு கொடுக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ப எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அன்னதானம் தான் ஐயனின் வழிபாட்டில் மிகவும் முக்கியம். பசியாக இருக்கக்கூடாது. ஐயப்ப பக்தர்கள் பசி என்று இருக்கவே கூடாது. இப்பொழுது வீட்டில் பெரும்பாலும் 3 வேளையும் வீட்டில் சமைத்த சுத்தமான உணவுகளையே அவர்கள் உண்ணலாம். பசியோடு பகவானை வழிபடுவது அந்த பகவானுக்கும் அது கஷ்டங்களாகத்தான் இருக்கும். அதாவது பக்தர்கள் பசியும் மாறி மனமும் நிறைந்து அவனை மனதார வணங்கினால் நல்லதே நடக்கும், நல்லதே நிகழும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் இருக்க வேண்டும். ஆசைகள், எண்ணங்கள் இவைகள் மனிதனுக்கு இயல்பான ஒன்று. அது வரும் போகும், அதையெல்லாம் கடந்து விட வேண்டும். எண்ணங்களை மறந்து விட வேண்டும். தீய எண்ணங்கள் முக்கியமாக ஒன்று பிரம்மச்சரிய விரதம். ஒவ்வொரு பெண்ணையும் தன் எதிராக வரும் பெண்ணையும் தாயென்றே கருத வேண்டும். மாளிகைபுரம் என்று அழைக்கலாம்.
மனைவியும் அந்த நேரத்தில் அந்த வழிபடும் போது, அந்த பகவானை வணங்கும் போது மனைவியும் ஒரு பெண், மனைவியும் ஒரு தாயின் ஸ்தானத்தில் உள்ளவர் தான். நமக்கு பணிவிடை செய்யும் போது அவர் தாயாகத்தான் பணிவிடை செய்கிறார்கள். அந்த மனைவியையும் தாயாகவே கருத வேண்டும். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இப்பொழுது கன்னிச்சாமிகள் முதல் முறையாக மலைக்கு ஐயப்பனை காண மாலை அணிவித்து விரதம் இருக்கும் கன்னிச்சாமிகள் கவனத்தோடு இருக்க வேண்டும் சொல்லுவாங்க. அது வரலாற்றுப்படி இந்த கன்னிச்சாமி கவனம்சாமி கார்த்திகையில் மாலை போட்ட கன்னிச்சாமின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவருடைய விரதத்துக்கு இடையூறாக அந்த மாளிகைப்புறத்தம்மன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் வருடா வருடம் அங்கு சென்று, அதாவது தை பொங்கல் மறுநாள் சென்று அந்த ஐயப்பனிடம் போய் கேள்வி கேட்பதாக வரலாறு. அப்பொழுது கன்னிசாமி இந்த வருடம் வரவில்லையோ, அப்படி இருந்தால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்ற ஒரு உத்தரவாதத்தை ஐயன் கொடுத்தார் என்பது அது வரலாற்றில் தான் உள்ளது. நமக்கு குருநாதர்கள் எல்லாம் அது உபதேசித்தது. அப்பொழுது இந்த சரங்குத்திக்கு சென்று அந்த சரங்கள் குத்தப்பட்டிருக்கிறதா என்று பாருங்கள். சரங்கள் குத்தப்பட்டினால் கோடிக்கணக்கான சரங்கள் அந்த சரங்குத்தியில் குத்தப்படும். ஏன்னா அந்த கன்னிசாமி வந்ததற்கு அடையாளம். அந்த மாளிகைப்புறத்தம்மன் அந்த சரங்குத்திக்கு சென்று அதை பார்த்து, இவ்வளவு கன்னிமார்கள் வந்திருக்கிறார்கள், நம்மளது கோரிக்கை இந்த முறையும் நமக்கு ஏற்புடையதாக வராது என்று கஷ்டத்தோடு வந்து அவர் இருக்கும் இடத்துக்கே திரும்பவும் சென்று விடுகிறார். இது ஒரு ஐதீகம். இது வந்து அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். பிறகு கன்னிச்சாமியும் சரி, பல மலைகள் சென்று வந்த சாமிகளும் சரி, என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது Ayyappan பாதத்தில் இந்த விபூதி பை இருக்குது. இந்த விபூதி பை வந்து கண்டிப்பாக வைக்கணும். விபூதி பை ஒரு 2 அறையாக வச்சுக்கணும். விபூதி, குங்குமம், அதில் ஒரு காணிக்கை ஒரு 21, 51, 101 அதை வச்சு அதை நல்ல கயிறு போட்டு கட்டி எங்கு சென்றாலுமே வைத்திருக்க வேண்டும். அந்த இப்போ சிலர்கள் மறந்து விடுகிறார்கள் இப்போ காலப்போக்கில். அப்படி இருக்கக்கூடாது. அதாவது நம்ம குருநாதர்கள் சொன்னபடி நமக்கு முன் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்களே செல்ல முடியாத வனமாக இருந்த சபரிமலைக்கு சென்றவர்கள்லாம் அப்படித்தான் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் அதை கடைபிடிக்கின்றோம். அதனால் அந்த விபூதி பையை வந்து பத்திரமாக நம்ம எங்கே வெளியே சென்றாலும் அதை கொண்டு செல்லணும். ஏன்னா வந்து இப்போ வெளியில் செல்கிறோம், ஒரு டவலும் வச்சுக்கிட்டோம். எதுக்காக ஒரு டவல் வச்சுருக்காங்க? ஐயப்ப பக்தர்கள் பார்த்தா அந்த வேஷ்டி கொடுத்துருப்பாங்க, சில பேர் டவலை தோளில் போட்டிருப்பாங்க, சில பேர் இடுப்பில் கட்டியிருப்பாங்க. இதில் வந்து விபூதி பை, குங்குமம், சந்தனம் இதெல்லாம் போட்டு இருக்கணும். இப்போ திடீர்னு ஒரு வெளியூருக்கு போக வேண்டியது ஆகிட்டு நைட்டு வர முடியாது. வீட்டில் இருப்பவர்கள் அந்த படத்துக்கு பூ வைத்து பூஜை செய்து விடுவார்கள். அப்போ வெளியூரில் இருக்கும் அந்த Ayyappan வந்து என்ன செய்ய முடியும்? அங்கே ஒரு ஆலயத்துக்கு சென்று அங்கே எங்கே குளித்து விட்டு அங்கே சரணங்கள் சொல்லி அந்த விபூதி, குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி இருக்கிற நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். அந்த இரு நேரமும் காலை மாலையும். அதனால் எந்த தவறும் இல்லை. அதனால் நம்ம வீட்டில் போய் தான் அதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு ஒரு இதுவும் இல்லை. எளிமையான ஒரு வழிபாடு தான் ஐயப்பனுடைய வழிபாடு. ஐயப்பனே ஒரு சாந்த ஸ்வரூபன். கோபமே கொள்ளக்கூடாது. அதான் பெரிய விஷயம். ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் எத்தனையோ சோதனை வரும். அந்த சோதனையெல்லாம் பொறுமையுடன் பொறுமை காக்க வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும். எவ்வளவு கோபமாக நாம் குணங்கள் இருந்தாலும் சரி, ஐயப்பனுடைய வழிபாட்டுக்கு நாம் சென்று விட்டால் கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விட வேண்டும். அப்படி ஒவ்வொன்றாக கடைபிடித்து நாம் வழிபட்டு வந்தால் அந்த ஐயப்பனுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு முழுமையாக கிடைக்கும். சுவாமி சரணம் ஐயப்பா.